அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தடைப்படும். நண்பர்களின் உதவி மகிழ்ச்சியை அளிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் தடைக்கு பின் நற்பலன் கிட்டும். சுப முயற்சிகளில் தாமத நிலை ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். திருமண முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு வாகனங்களால் எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிட்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செல்வது நல்லது. பணியில் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்கள் தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் காணப்படுவீர்கள். சிலருக்கு கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிடைக்கும். வருமானம் பெருகும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தோடு தெய்வ தரிசனத்திற்காக மேற்கொள்ளும் பயணங்கள் மனதிற்கு நிம்மதியை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் சில இடையூறுகள் உண்டாகும். நவீனகரமான பொருட்கள் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வங்கி சேமிப்பு உயரும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.